Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி மதுரை மகன்யாஸில் இருக்கோங்க. Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோரூம். இங்கே டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளி கம்பியில் இருக்கக்கூடிய பூனம் சாரீ வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிசைன்ஸ் வரும். உருவம் இருக்கிற மாதிரி, ப்ளைனாக ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரி, போச்சம்பள்ளி டிசைன்ஸ் வர மாதிரி, இக்கட் டிசைன் வர மாதிரி, அதுக்கப்புறம் பிளெயின் கலெக்ஷன்ஸ் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு பூனம் சாரீஸ். ஸோ நிறைய பேட்டர்ன் ஆஃப் டிசைனில் வந்திருக்கு. கலம்காரி டிசைனாக இருக்கட்டும், இக்கட் டிசைனாக இருக்கட்டும், போச்சம்பள்ளி டிசைனாக இருக்கட்டும், பார்டரில் அவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்துருந்தாலும் எல்லாமே சாரீ உள்ள உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரியான டிசைன் ஒன்று பார்டரில் வரும், இல்லைனா வந்து சாரீ உள்ளக்க வரும். இதெல்லாம் பார்டரில் மட்டும் இந்த லைன்ஸ் வருது, இதில் வந்து சாரீ உள்ள அந்த லைன்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி வந்து வெள்ளி கம்பியில் இருக்கக்கூடிய பூனம் வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ காட்டுங்கக்கா. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். எல்லாமே நானூறுரூபா ரேஞ்சஸில் தான் அங்கே இருக்குது. நானூற்றி ஐம்பத்தஞ்சு, நானூற்றி எண்பத்தஞ்சு, ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸில் தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, அழகான ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் ஒரு ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷனில் பார்க்குறோம். இது ப்ளவுஸு, இது முந்தான சாரி உள்ள ஃபுல்லாமே அழகான சிந்தாமணி ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் பூனம் வெரைட்டிஸ். ஸோ இந்த சாரீ பாருங்கள். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். பார்டர் அழகாக உங்களுக்கு வந்து இக்கட் டிசைனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்ம மகான்யாஸில். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி நான் காட்டுற வெரைட்டிஸில் உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக வாங்க, விளக்குத்தூணில் கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இல்லை என்னால் நேராக வர முடியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் மகான்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸை சென்ட் பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணால் போதும். அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான pink and brown combination. So pink blouse, saree இது ப்ளவுஸு, இது வந்து சாரீ முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாமே பிங்க் பேக்ரவுண்டில் ப்ரௌன் பார்டரில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரியோட அழகான லுக் இதுதான்.
ஒன்று உங்களுக்கு வந்து அந்த கம்பி வந்து பார்டரில் வருது, இல்லைன்னா வந்து ப்ளவுஸில் சாரீ உள்ள ஃபுல்லாக வருது. இந்த சாரியில் பாருங்கள், பார்டரில் மட்டும் வருது அந்த கம்பி டிசைன். இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ பூனம்லேயே வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ரெகுலர் வேரில் வியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் நம்ம மகானியாஸில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு பேட்டர்ன் எடுத்துகிட்டு அதில் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது. நம்ம ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும் தான் பார்க்குறோம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது டார்க் ஷேடு வித் சிந்தாமணி ப்ளூவில் உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரு டார்க் அரக் ஃப்ரூட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த க அது அடுத்த டிசைன் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சில பேர் உருவம் இருந்தால் வேணான்னுவாங்க. ஸோ அவங்க வந்து யானை உருவம், அந்த மயில் உருவம் இல்லாமல் இந்த மாதிரி லீஃப் டிசைன் இருக்கா நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு ப்ளைனாக சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ சாரீ ப்ளவுஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அந்த அழகான அந்த கம்பி டிசைன் வந்துடுது, வெள்ளி கம்பி டிசைன். ஸோ அடுத்த சாரீ இந்த கலர் காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த காம்பினேஷன் ஆஃப் கலருக்காக இந்த சாரீ எடுக்கலாம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகான லுக்கில் டார்க் பேக்ரவுண்டும் போது அந்த டிசைன் ரொம்ப அழகாகவே தெரியுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன். ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் இருக்குது. இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேக்கா, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Blue with pink combination. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸாக நம்ம மகானியாஸில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.